Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய ஹெல்த்தான டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கும்போது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்கங்க. இதுக்கு சைட் டிஷ் இருக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே சாப்பிட்டுடலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இட்லி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு இந்த இட்லிகளை இந்த தண்ணியில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. இது போல், ஏன்னா நம்ம முன்னாடியே இட்லி அவிச்சிருப்போங்க. அதனால் நம்ம இன்றைக்கி மீந்த இட்லிகளை வைத்து தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த பிளேட்டில் இது போல் நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். இந்த இட்லி அந்த தண்ணியில் முப்பது செகண்ட் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப ஊறணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் ஃப்ரெஷ் இட்லியில் செய்கிறதா இருந்தாலும் செய்துக்கலாங்க. அது செய்யும்போது இந்த ப்ராசஸ் நமக்கு வேண்டாம். இட்லி அவிச்ச உடனே டைரெக்டாகவே உதிர்த்து விட்டுக்கலாம். இப்போ இந்த இட்லிகளை எல்லாத்தையுமே இதே போல் உதிர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுக்கணும். இது போல் தண்ணியில் சேர்த்துட்டு அப்புறமா நம்ம உடச்சி விடுறதால பாருங்கள், நமக்கு நல்ல பொல பொலன்னு நல்ல சாஃப்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். கட்டிகள் கொஞ்சம் கூட இல்லை. இது போல் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிந்த பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். ஐந்து ஆறு பூண்டுகளை இது போல் நீள் வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இது போல் நல்லா உடச்சி விட்டு வதக்கிக்கணும். இது ப்ரௌன் கலராக வதங்கணுன்னு அவசியம் இல்லைங்க. கண்ணாடி பக்குவத்தில் வதங்கினா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது போல் நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு கேரட்டை நல்லா துருவி இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே குடைமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டும் குடைமிளகாயும் சேர்க்கும்போது நீள் வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உங்கள் விருப்பப்பட்ட ஷேப் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் எதுக்காக இந்த ரெண்டு காய்களையும் சேர்த்துருக்கிறேன்னா, இது ரெண்டு காய்களுமே கொஞ்சம் குயிக்காக வெந்து வந்துடுங்க, அதுக்காக தான். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இட்லியில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக காய்ந்த மிளகாய் கூட கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாங்க காரத்துக்காக. இப்போ இந்த பக்குவத்தில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, அதனால தான் சேர்த்துட்டு இது நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம உதிர்த்து வைத்த இந்த இட்லிகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? நான் சொல்லியிருக்கிற டிப்ஸுகளோடு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கும் இதே போல் நல்ல பொல பொலன்னு வருங்க. அதே போல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தாங்க இந்த ரெசிபி செய்கிறோம். ஆனாலும் ஹெல்த்தியாக இருக்கணும்ல, அதனால் கேரட்டு இது போல் சேர்த்து நம்ம செய்யும்போது பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. இது போல் நம்ம காய்களெல்லாம் சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கு காய்கள் இருக்கிற இடமே தெரியாது. அதனால் ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்கங்க. இப்போ இதை நம்ம நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மீந்த இட்லிகளை வைத்து ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் ஒரு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கும்போது அவங்க மூணு இட்லியே சாப்பிட்ருவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி காரமாக சாப்பிடும்போது தான் அதனுடைய பர்ஃபெக்டான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் சில்லி இட்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் வீடியோஸ், ஆல் குழம்பு ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி உங்களுக்கு பிடித்த வீடியோ பார்த்து செய்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.